வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து வெங்கடேஷோட பட்டி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து மேய்ச்சல் தரத்தில் குட்டிகள் ப்ளஸ் பால் குட்டிகள் இருக்கு. இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருது என்ன ஏதுன்னு பதிவில் பார்க்கலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலேயே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் இது இருக்கு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அவர் நம்பரை கேட்டு சொல்லிடலாம். தேவைப்படுறாங்க எந்தெந்த சந்தைக்கு போகிறாங்கன்னு டீட்டெயில் சொல்லிடலாம். அந்தந்த சந்தையிலேயே நேரடியாக போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு. எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஒரு 15 குட்டி கொண்டாந்துருக்குறேங்க.
5 குட்டி. எத்தனை கைவசம் இருக்கு?
கைவசம் ஒரு 10 குட்டிக்கு மேலே இருக்குங்க. 5 வந்து
10 குட்டிக்கு மேல இருக்கு. சரி ஓகே, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
99ங்க 76 36 37 15.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
குன்னத்தூர் திங்கக்கிழமை குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சிறுவலூருங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடிங்க, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெஸ்ட்டுங்க, சனிக்கிழமை உடச்சிருங்க, மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பள்ளி.
முடிச்சு. சரி ஓகேண்ணா, அப்படியே இன்னைக்கு விலை நிலவரம் பார்த்துடலாம். எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்ண்ணா?
1500 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது.
அப்படியே எடுங்க.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா இது என்ன ரேட்ண்ணா வருது?
இது கடை குட்டி 1800 சொல்லுங்க.
1800. அதாவது பிறவை குட்டி.
கடை குட்டி
பிறவை குட்டி. நாட்டு வெள்ளாட்டு குட்டி. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா அது?
ஆமாம், நாட்டு ஆமாம், ஒரு வாரத்துக்குள்ள இருக்கு.
எத்தனை நாளுங்க? ஒரு வாரத்துக்குள்ள இருக்கும். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
1300 ரூபா சொல்லுங்க.
1300னா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து இது கெடா குட்டி. இது நாட்டு வெள்ளாட்டு குட்டி தானுங்களா?
நாட்டு விலை 2500 ரூபா சொல்லுங்க.
என்ன ரேட்னா வருது? 2500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2300 ரூபா தான்.
2300 ரூபா வந்தால் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. எல்லாமே மேய்ச்சல் தரத்துல தான் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு.
இது கடை குட்டி
கெடா குட்டி என்ன விலைங்க?
2 300
2300. ஃபைனல் 2200 வந்தால் கொடுக்கலாம்.
2200 வந்து
சரிண்ணா. அடுத்து இல்லையா? இது என்ன மூட்டு குட்டிங்களா? ஆள் நல்லா அழகா ஜம்முன்னு இருக்குது. இது தலைச்சேரியில் சேருமாண்ணா?
தலைச்சேரி சேருது.
தலைச்சேரியில் சேர்ற குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
இது 1800 ரூபா சொல்லுங்க.
1800. இது என்ன மேய்ச்சல் தரங்களா?
மேய்ச்சல் தரத்தில்
1800 ரூபா தான் சொல்றாரு. ஃபைனல்னா 1500 வந்தால் கொடுக்கலாம்.
1500 வந்து
சரி ஓகேண்ணா. அடுத்து இது என்ன ரேட் வருதுங்க?
மூளை குட்டிங்க.
மூட்டு குட்டி தான். ரேட்டுங்க 1800.
இது 1800 ரூபாய் சொல்லுங்க.
இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு வாரம் ஒரு மாதம் இருக்கு.
ஒரு மாதம் ஆன குட்டி. மேய்ச்சல் தரோம்.
1500 ரூபா வந்து
1500 வந்தால் தந்துடலாம். இது மேய்ச்சல் தரமா இல்லை பால் போடணுமா?
பாலும் போடணும்.
பாலும் போடணும். குட்டி
2-3 சொல்லுங்க.
2,300. கிடாய்ங்களா?
பிறகு
இரவு தான். அது என்ன அதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட்? 2,300.
குட்டி நைன் நைன் கொஞ்சம் நைஸாக
குட்டி நெகு நெகுன்னு நல்லா சாட்டை வால் மாதிரி இருக்குங்கிறீங்க. இது எத்தனை நாளான குட்டிங்க?
ஒரு மாதம் இருக்கு.
ஒரு மாதம்.
தலை கடிக்கும், பால் ஒரு வாரம் காட்டணும்.
பால் ஒரு வாரம் காட்டணும். காட்டினா இன்னும் நல்லா குட்டி உடையாம பெருத்துக்கும். இப்போ பால் வந்து அளவாக காட்டலாமா இல்லை இப்போ அளவா?
அளவாக தான் காட்டணும்.
ஏன்னா இப்போ ஒரு சில ஆளை நிறைய காட்டிடுவாங்க.
ஃபுல்லாக காட்டினீங்கன்னா வயிற்றுல போகிற காட்டணும்.
ஒன்று புறையேறி நுரையீரல் புறையேறிடு வயிற்றால பொறுக்க ஆரம்பிச்சிடும்.
அளவாக காட்டினீங்கன்னா வயிற்றுல போகிற
அதனால அளவா பால் காட்டிக்கணும். சரி ஓகேண்ணா. அடுத்து இது பெண்குட்டி மூட்டுக்குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
1800 ரூபா சொல்லுங்க.
1800. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
1500 ரூபா.
1500 வந்தால் கொடுக்கலாம். இது எத்தனை மாசமான குட்டிங்க?
ஒரு மாதம் இருக்குங்க. தலை கடிக்கும், ஒரு மாதம் காட்டினீங்கன்னா தான் இலக்காத வருங்க.
தலை கடிக்கும், பால் காட்டணும்ண்ணா. சரி ஓகேண்ணா. அடுத்து செம்பரி.
ரெண்டு செம்பிளிங்க.
ரெண்டுமே என்ன மயிலம்பாடியா நாட்டு செம்பளிங்களா?
நாட்டு செம்பிளி தான். நாட்டு செம்பிளி தான்.
நாட்டு செம்பளி தான். என்ன ரேட் வருதுங்க?
இது 5000 சொல்லுங்க.
5000 ரூபா. ரெண்டுமே பிறவைங்களா?
ரெண்டு பேர்
பிறவை. 2,500ங்களா? எத்தனை மாதம் குட்டி இருக்குண்ணா?
ஒரு மாதம் இருக்கு. தலை கடிக்கும், பாலும் காட்டுறேன்.
தலை கடிக்கும், ஆனால் பால் காட்டணும். ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது 4 ரூபா தான்.
4,500னா கொடுக்கலாம். இதுலேயே வந்து ரெண்டு கிடாயா இருந்தால் என்ன ரேட் வருங்க?
ரெண்டு கிடாய் வந்து 8 ரூபா வரும்.
8 ரூபா வரும். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து அடாடாடாடாடா. அடுத்து மேய்ச்சல் தரோம். அது எத்தனை ஒரு 2 மாதம் குட்டி இருக்குங்களா?
2 மாதம்.
அது தூக்கிடுங்க கை தவிர்த்து அப்படியே பிடிங்க. 2 மாசமான குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
இது கிடா குட்டி. கிடாய் ஒன்று பொட்டை ஒன்று இருக்கு.
கிடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடியாகவே இருக்கு.
ஜோடியாகவே இருக்கு.
சரி இந்த கிடா குட்டியை பற்றி டீட்டெயில் சொல்லிடுங்க.
கிடா குட்டி மட்டும் 5 ரூபா வருங்க.
5 ரூபா. எத்தனை நாளான குட்டிங்க?
ஒரு மாதம் தலை கடிக்கும்.
தலை கடிக்கும். இல்லை நெட்டு போக சாட்டவால் மாதிரி இருக்கு. 5 ரூபா சொல்கிறீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பொட்டி போட்டோம்னா ஒரு 7 ரூபா 7500 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ரெண்டு ஜோடியாக வாங்கினா ரெண்டுமே சேர்ந்து 7,500.
7500 ரூபா.
அதை மூட்டு குட்டி எடுத்து காமிங்க அப்படியே. இது ரெண்டுமே சேர்ந்து 7,500 தான் வரும். ஃபைனலாக ரேட் பேசணும்னா. ரெண்டுமே ஒரு தாய் பிள்ளைங்களா? ஒரு தாய் பிள்ளைங்க தான். அது ஜோடியாக வேணா வாங்கி கொண்டு போய் விட்டு அது வளர்ந்துக்கும். இது வந்து எப்படி நல்லா நெட்டு போக்கா வருங்களா?
நீட் போக வருங்க.
நீட்டு போக்கா வரும்.
முடியாதெல்லாம் ஒரு வெயிட் கொடுக்க முடியாதெல்லாம்
இப்போ வந்து ஒவ்வொரு குட்டி எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
குறைஞ்ச வச்சு 5 கிலோ வரும்.
5-5 கிலோ வரும். சரி ஓகேண்ணா.
சரி, அவ்வளோதானுங்களா?
அவ்வளோதான், செம்மறி மட்டும் இருக்குதா?
செம்மொழி குட்டி இது என்ன ரேட் வருதுங்க?
1500.
1500. அதுல என்ன பொட்டு டைப்ல வருது?
ஆமாம், பொட்டை
கொங்கு பொட்டா? கிடாயா பிறவைங்களா? பிறவை குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
1400 ரூபா.
1400னா ஃபைனல் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா, அடுத்து அவ்வளோதான். சரி ஓகே, ஃபைனலாக அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
99 76 36 37 15.
15. ஊர் வந்து மொடச்சூர், கொளப்பலூர். தேவைப்படுறவங்க அலைபேசியை தொடர்பு பண்ணிட்டு எந்தெந்த சந்தைக்கு போகிறீங்களோ அங்கே வந்து கூட வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.